ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயத்த நம்ம இந்த வீடியோல சொல்ல போறோம். அதாவது என்னன்னா, இது ஓப்பன் சோர்ஸ்ல கசிய விடப்பட்ட தகவல்களா இருக்கு. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், இல்ல நடக்காமலையும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான அனுமானத்துலதான் இந்த ஒரு செய்தியை நிறைய செய்தி நிறுவனங்கள், நிறைய ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஆர்டிக்கலா எழுதி வெளியிடுதாங்க. இதை பத்தி நிறைய சேனல்ஸும் பேசுதாங்க. என்னன்னா, பிரதமர் மோடி அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து. வங்கதேசத்துல ஒரு அமெரிக்க உளவாளி, அதுவும் இருபது வருஷமா அமெரிக்க உளவுத்துறையில சிஐஏல வேலை பார்த்த ஒருத்தர் ரகசியமா கொல்லப்படுதாரு. இதுக்கு பின்னாடி இந்திய ரஷ்ய உளவுத்துறை இருக்கலாம் அப்படின்னு அனுமானிக்கப்படுது. பிரதமர் மோடி சைனாவுக்கு போயிட்டு வந்தோடனே, நான் போனதுக்காக கைத்தட்டுறீங்களா இல்ல போயிட்டு வந்ததுக்காக கைத்தட்டுறீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த ஒரு மீட்டிங்ல எழுப்பி லைட்டா சிரிச்சுட்டு போயிட்டாரு. அதையும் தாண்டி அமெரிக்கா இந்தியாவுக்குள்ள நிறைய குழப்பங்களை முயற்சி பண்ணாங்க. இந்தியாவை சுத்தி இருக்கிற நாடுகள்லையும் நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தினாங்க. இது எதுவுமே இந்தியாவில இருக்கக்கூடிய அரசாங்கத்தை அசைச்சு கூட பார்க்கல அப்படின்ற கோவத்துல அவங்க இப்போ அந்த நாட்டினுடைய தலைவரினுடைய அந்த ஒரு உயிருக்கு குறி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. இது சார்ந்து ரஷ்யாவினுடைய பிரசிடென்ட் இந்திய பிரதமர் கிட்ட பேசினார் அப்படின்னும், அதனாலதான் சைனாவில வச்சு எந்த ஒரு பிளானுமே பண்ணாம ரஷ்ய அதிபரனுடைய காருக்குள்ள நாற்பத்தஞ்சு நிமிஷம் இது சார்ந்த மீட்டிங் நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான தகவல்களுமே இது சார்ந்து வெளிவந்துகிட்டு இருக்கு. ஸோ அமெரிக்காவினுடைய இந்த சதிவேலைக்கு எதிராக நம்ம ஒரு கை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே முடிவெடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய ஆர்டிகிள்ஸ்ல இது சார்ந்த விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. இது ரொம்பவே சென்சிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்றதுனால இது சார்ந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டு தான் வீடியோ போட முடியும். ஒரு ரெண்டு மூணு நாள்ல ஒரு பெரிய வீடியோ இந்த சேனல்ல போஸ்ட் ஆகும். அதை பார்த்து உங்க சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.